இனி பார்க்க தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை எப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரிதான் நம்ம இந்திய கடற்படை நாளுக்கு நாள் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டு வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அப்படி என்ன இந்திய கடற்படையில நடந்திருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். யுஎஸோட பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம இந்தியாவோட நேவி டீலுக்கு ஒரு கிரீன் சிக்னலை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து சொன்னவுடனே அதென்னப்பா டீலு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. ட்ரம்ப் அமெரிக்க அதிபரா இருந்தப்பயே நம்ம இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்ணிக்கிட்டோம். அது என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அமெரிக்கா கிட்ட இருந்து mh-60R helicopters 24 ஹெலிகாப்டர்ஸை நமக்கு வந்து கொடுக்கணும்னு இந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிக்கிட்டோம். இந்த அக்ரிமெண்ட் படி ஆல்ரெடி 6 ஹெலிகாப்டர்ஸ் நம்ம இந்தியா கிட்ட வந்துருச்சு. இப்படி இருக்கிற சமயத்துலதான் நம்ம இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட ஒரு பெரிய ரெக்வஸ்ட் ஒன்று வச்சிருந்தோங்க. இந்த 6 ஹெலிகாப்டர்ஸை அப்கிரேட் பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வேணும். இது மட்டும் இல்லாம இந்த ஹெலிகாப்டர்ஸ்க்கான லாஜிக்கல் சப்போர்ட்டை நீங்க வந்து கொடுக்கணும். இன்னும் எங்களுக்கு 18 ஹெலிகாப்டர்ஸ் வரணும் இல்லையா, அந்த ஹெலிகாப்டர்ஸையும் இன்னும் அட்வான்ஸ்டான டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதை வந்து நீங்க எங்களுக்கு கொடுக்கணும்னு இது மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து வச்சிருந்தோம். இப்ப இந்த ஒரு ரெக்வஸ்ட்டை ஏத்துக்கிட்டு தான் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இந்த நேவி டீல், அதாவது $1.17 பில்லியன் மதிப்பிலான நேவி டீலை இப்ப வந்து அப்ரூவ் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், அதுதான் ஆல்ரெடி நம்ம கிட்ட ஹெலிகாப்டர்ஸ் வந்து இருக்குல்ல, இதை அப்கிரேட் பண்றனால அப்படி என்ன நமக்கு வந்து நல்லது கிடைச்சிட போகுது அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. உண்மையிலே இந்த ஹெலிகாப்டர்ஸ் அப்கிரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதனால நம்ம இந்திய கடற்படையே பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து மாறப்போகுதுங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த mh-60R ஹெலிகாப்டர்ஸை நம்ம அதிகமா வந்து யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த ஹெலிகாப்டர்ஸோட ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கடற்படையில முக்கிய பங்கு ஆற்றுறது நீர்மூழ்கி கப்பல்கள் தான். அப்பேற்பட்ட நீர்மூழ்கி கப்பல்களை கூட ஈஸியா தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை வந்து இந்த ஹெலிகாப்டர்ஸ்க்கு வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த ஹெலிகாப்டர்ஸ்ல 54 டோர்போடோஸ் வரைக்கும் வந்து இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இன்னுமே இந்த ஹெலிகாப்டர்ஸை அடுத்த கட்டத்துக்கு அப்கிரேட் பண்ணிட்டோம், அட்வான்ஸ்டு கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை இந்த ஒரு ஹெலிகாப்டர்ஸ்ல கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். நம்ம எதிரி நாடுகள்னால நம்மளை அசைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த ஹெலிகாப்டர்ஸை வச்சு ஈஸியா சீனா, பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளுக்குமே மிகப்பெரிய லெவல்ல வந்து அச்சுறுத்தலை வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி இந்தோ பசிபிக் ரீஜியன்ல நம்ம இந்தியாவோட பிரசன்ஸையும் ஈஸியா அதிகப்படுத்த முடியும். இதனாலதான் இந்த ஒரு டீலை ரொம்பவே முக்கியமான டீலா வந்து பாக்குறோங்க. இதுலயும் இந்த டீலுக்கு அமெரிக்கா அப்ரூவல் கொடுத்ததை விட கொடுத்த டைமிங் தாங்க ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா அடுத்த மாசம் ட்ரம்ப் வந்து அதிபரா பொறுப்பேற்க போறாரு. அதுக்குள்ள நாங்க இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த பண்ணியே தீருவோம், அப்படி நாங்க பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா இதுக்கு ட்ரம்ப் வந்து கிரெடிட் எடுத்துக்குவாரு அப்படின்னு இந்த ஒரு விஷயத்த அவசர அவசரமா பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிருக்காங்க.
இதுதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கு. பாருங்க எப்படி மாத்தி மாத்தி இந்தியாவுக்கு வந்து நல்லது பண்றாங்கன்னு. அடுத்து ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்திய அமெரிக்க உறவுகள் எப்படி போக போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். எனவே இந்த ஒரு டீலுக்கு அமெரிக்கா கிரீன் சிக்னல் கொடுத்துருக்கிறது நம்ம இந்தியாவுக்கு ரொம்பவே அட்வான்டேஜான விஷயமா பார்க்கப்படுது. இதனால அடுத்து இந்திய அமெரிக்க உறவுகளும் அடுத்த கட்டத்துக்கு போக போகுதுங்க. இப்ப இது மட்டும் இல்லாம நம்ம இந்திய கடற்படை தளபதியும் ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்பதான் ரீசெண்டா நம்ம இந்திய கடற்படை தினம் வந்துச்சு. இந்த ஒரு தினத்தன்னைக்கு கடற்படை தளபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து அடுத்த மாசத்துல இந்திய கடற்படை 90,000 கோடி மதிப்பிலான அக்ரிமெண்ட்ல வந்து கூடிய சீக்கிரத்துல சைன் பண்ண போறாங்க. எதுக்கான இந்த அக்ரிமெண்ட்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து ஆல்ரெடி பிரான்ஸ் கிட்ட இருந்து எப்படியாவது 26 ரஃபேல் மெரைன் ஜெட்ஸை வந்து வாங்கணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கான அக்ரிமெண்ட்டையும் சைன் பண்ண போறோம். அதே மாதிரி 3 ஸ்கார்பியன் சப்மரைன்ஸ்க்கான டீலையும் நாங்க வந்து சைன் பண்ண போறோம்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஓவரால் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்திய கடற்படை வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக போகுது அப்படின்றது மட்டும் தெளிவா தெரியுதுங்க. ஏன்னா ரஃபேல் ஜெட்ஸ் மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவால யாரையுமே அசைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரஃபேல் ஜெட்ஸ் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஃபேக்டரா வந்திருக்கு. இவ்வளவு ஏன் நம்ம இந்தியன் ஆர்மியில வந்து ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எதிரி நாடுகள் வந்து நம்ம இந்தியாவை பார்த்து அந்த அளவுக்கு பயப்பட்டாங்க. இதனாலதான் அதே ரஃபேல் ஜெட்ஸை நம்ம இந்திய கடற்படைக்கும் கொண்டு வரணும்னு நம்ம இந்திய கடற்படை இந்த மாதிரி முயற்சிகளை வந்து எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதனாலதான் நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் கூட பிரான்ஸுக்கு போய் இந்த டீலை பத்தி டிஸ்கஷன்ஸ் எல்லாம் வந்து நடத்தினாரு. ஸோ இது மட்டும் இல்லாம இந்திய கடற்படை வந்து நாளுக்கு நாள் மாத்தி மாத்தி வெவ்வேறு சாதனைகளை வந்து படைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அரிகாட் போர்க்கப்பல்ல இருந்து K4 மிசைலை சக்சஸ்ஃபுல்லா வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இது மாதிரி வாரம் வாரம் படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி மாத்தி மாத்தி சாதனைகளை நம்ம இந்திய கடற்படை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இனி என்னெல்லாம் பண்ணி நம்ம இந்திய கடற்படை வந்து ஸ்ட்ராங்கா போகுதோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.